Welcome PTN Cinema. Tamil வருடப்பிறப்பு என்பது தமிழருக்கு மிகப்பெரிய ஒரு வந்த கடவுள் முருகப்பெருமான் அவர்களை வணங்கி பங்குனி உத்தரமாக பல இடங்களில் இன்று கொண்டாடப்படுவார்கள். நமக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஏயில் ஒரு அருமையாக முருகர் தோட்டத்தில் நமது கேப்டன் அப்படி பாதத்தில் நடந்து வர்றதை பார்க்கும்போது மிக அருமையாக இருக்குது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு முருகர் அல்ல, சிவன் மற்றும் கண்ணன் போல பல வேஷங்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எந்த வேடமிட்டாலும் அது அருமையாக பொருந்தும். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பல திரைப்படங்களில் நடிச்சிருக்கிறாரு. அதில் பல மாறுபட்ட வேடங்களில் நடிச்சிருக்கிறாப்புல. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் தெய்வத்தின் தோற்றமாக பல தோற்றங்கள் நடிச்சிருந்தாலும் இப்போ நம்ம தெய்வமாக நம்மோட இருக்கிறாரு நம் இதய தெய்வம் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். என்றும் தமிழர்கள் தினம் என்பது மிக சிறப்பாக கொண்டாடப்படும் என்பது தைத்திருநாள் மிக ஒரு நன்னாளாக போற்றி வணங்கப்படும். கேப்டன் ஆலயத்தில் மிக சிறப்பாக ஒரு வழிபாடுகள் எல்லாமே நடைபெறும். எல்கே சுதீஷ் அவர்கள் மற்றும் கேப்டன் மீடியாவிலையும் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அப்படி நடந்து வர்ற மாதிரி முருகப்பெருமான் மாதிரி அந்த வேலை வச்சுட்டு உள்ளே வர்றது மாதிரி மிக அருமையாக ஒரு சித்திரமான தொழில்நுட்ப முறையில் ஒரு ஃபோட்டோ கொடுத்துருக்குறாங்க. மிக அருமையாக இருக்குது. நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மீனாட்சி திருவிளையாடல் மற்றும் வேலுண்டு வினையில்லை இந்த மாதிரி பல திரைப்படங்களில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தெய்வ வேடமிட்டு நடித்திருந்தாலும் நமக்கு இதய தெய்வமாக அமைந்ததே மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்குமே. தமிழ் தின வாழ்த்துக்கள்.